ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது நம்ம சத்யா அண்ணன் மாங்காய் பறிச்சுட்டு இருந்தா. அப்போ டேய், என்னடா டேய், மேல எல்லாம் தூக்கி போடானு. வாங்க, கீழே பார்த்தீங்கன்னா கார் நிக்குது. டேய், ஒண்ணு கூட போடுறேன். இப்போ மக்கா இந்த பாறைக்கு மேலதான் நிக்கியாவ, நம்ம போய் பார்ப்போம். வாங்க போவோம். ஓ my God, இந்த பாறைக்கு மேல மாங்காய் பறிச்சு நிற்க. நம்ம ஸ்பீடா போவோம். என்ன செய்ய, யாருக்கு தான் பயங்கர கஷ்டம் இல்லை. இந்த காடெல்லாம் பேத்து விட்டு போயிருக்கோம். ஓய் சத்யாண்ணா, ஆளுண்டா ஆளுண்டா, எங்கோட வேறண்ணா? ரிஸ்க் எடுத்தா மக்கா. ஆமா, இந்த காட்டுக்குள்ள மாங்காய் பறிச்சிருக்கேன் மக்கா. சக்கா ஏம்மா, அப்போ இதுல யாரு வர ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா ஆமா, தெரியுதாங்களா நான் வந்துட்டு இருக்கேன். ஓ my God, கடவுளே, இவ்வளவு கஷ்டப்படியாவ. லே சோபி, என்னல சீக்கிரம் வர. ஆமா, ரொம்ப முச்சிச்சது. பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்ல இருக்கும், தெரியுதா? இந்த காலை மணி 8 மணி ஆச்சு. இந்த மலையில மரம் ஏறி மாங்காயம் பறிச்சிருக்காவ. சக்கை. ஓ, இயற்கையை பாருங்க. இப்போ போயிட்டு திருப்பி வருவீங்களா? அவ்வளோதானா? கர்மம், காலையிலே மலை ஏற விட்டுட்டாரு. ஒரு இன்ட்ரெஸ்டா மக்கா இந்த மலை ஏறுறதுல. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போனோம். இல்லை பிள்ளா, என்னல ஜவுக்கியா?
ஆமா, இது சக்கை.
என்னது மொக்கையா? அவரு என்ன போறாரு இறங்கி. தலையில என்னது வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் போட்டிருக்கு.
ஆமா, மடந்து காய்ச்சல் கொண்டு போயா ഇവിടെ உருண்டு தாழ போகும்.
உருண்டு போல சக்கையம் கொண்டு. இப்ப பையன் இவ்வளோ ஸ்லோவா போறான்,
ரெண்டு காலி
குழப்பம் இல்லையா?
பாவம் பையன் பாதி காலையும் வச்சுட்டு குதிச்சு குதிச்சு போறான். மக்கா இன்னைக்கு எனக்கு ஒர்க் இல்லை, அதனால நம்ம அப்படி இயற்கையை சுற்றி பார்க்கலான்னு தான். இந்த ஒரு இவருக்கு டப்பா ஒரு கார் நின்று அதை பார்த்து ஃபாலோ பண்ணி வந்துருக்கு. நம்ம புகையெல்லாம் பறந்து போகுது பாருங்க. பீஸ்ஃபுல்லான ஏரியா. ஆனால் வழுவி விழுந்தா 5 பைசா தேராது. ஓ my God, இந்த புல்லெல்லாம் வழுவும். தம்பிக்கு செருப்பு பத்து போச்சு பாவம். சந்திராலே சந்திரா கிட்டாரி ஏடலாம்.
ഇവിടെ ആളുണ്ട് ചത്തിരുത്. ഓ
சந்திரா கிட்டாரி ஏடலாம் மக்கா, ஏடலாம் கிட்டாரிய. இந்த செருப்பத்தா பிள்ளா, செருப்பத்தா மக்கா. எப்போ நடக்க முடியல கேட்டியா, வழுவுது. சந்திரா ரே கிட்டாரி ஏடலாம். சந்திரா துளசி என்ன அடிச்சாம்பல
ചന്ദ്ര എവിടെ വഴി?
வழி எவிட இப்படி போ வழி எந்திரி அந்த காட்டுக்குள்ள காலிலே போட்டு பீஸ் அடிதான் இவனை போட்டு. சந்திரா போல சாடல கிட்ட வந்தாச்சுல வண்டி என்ன நிக்கு கீழே.
അതന്നെ ചാടിയാ അടുത്ത കാല് ബന്ദി. എന്നാ ഇതെവിടെ കൂടെ തന്നെ
எப்படியா கொண்டு போ.
അതാ ഇതുവഴിയല്ലേ?
சந்திரா லே சந்திரா எங்கடியில போனலே
എവിടെ ഒരു വഴി?
பாத்துக்க மக்கா, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து சக்கை பறிக்காக வாங்கினா இவள்கிட்ட இருந்தாங்கணும். ஏன்னா இது வந்து மலை சக்கையாகும். இந்த மலையில யாருமே உரம் போட மாட்டாங்க. அது பாட்டு வளரக்கூடிய சக்கை. யாருக்கா ஏதாவது வேணும்னா இந்த அண்ணன்ட்ட சொன்னா போதும், டன்னேஜ் கணக்கில் அவர் கொரியர் போட்டு விடுவார். கொரியர் ஃபீஸ் நீங்கள் கட்டணும். அது போக அவருக்கு ஒரு ரேட்டு கொடுத்தா போதும். இவரு நம்ம மார்த்தாண்டம் நாகர்கோவில் அந்த சைடெலாம் வண்டி கொண்டு விற்க போகக்கூடியவராகும். இது சின்ன பையன்லே ஓடி போகல சந்திரா. இந்த மாதிரி இடத்துல இருந்து சக்கை மாங்காய் என்ன வேணாலும் நீங்கள் சத்யன் அவரை காண்டாக்ட் பண்ணலாம்.
പിന്നെ അല്ലാതെ വേറെ അകത്തുണ്ടോ വഴി?
என்ன வேறுங்க நொண்டி காலையும் வச்சிருப்பேன் கிந்தி கிந்தி வரான். உங்க பார்த்துருங்க எவ்வளோ ஹைட்ல இருந்து நாங்கள் பறிச்சுட்டு வரோம். இயற்கையான ஃபுட் ஆகும். இவர் தான் கன்றாக சத்யன். இல்லை பார்த்துலே சக்கை மெதுவாடி யாருக்கு வேணாலும் அண்ணா கொரியர் போட்டு விடலாம்ல யாராவது கேட்டா. சக்கை மாங்காய் எல்லாம்
எல்லாம் போட்டு விடுங்க.
வெளிநாடு போடுவீல்ல?
அங்கங்க எல்லாம் கூப்பிடாட்டும்.
போடலாம்ல? சரி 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 ஓகே அண்ணா. என்ன தேவையோ எல்லாமே நேற்றே கம்பளி மேசை பறிச்சாவ.
சரி மக்கா, அப்ப பாப்போம். டாடா, பாய் பாய். அண்ணன் சக்கை எல்லாம் பாருங்க, காலையில இவ்வளவு சக்கை பறிச்சிருக்காரு. அண்ணன் உழைப்பாளியாகும்.
எப்ப கூட வீடியோ எடுக்குது?
தெரியுதா அப்ப தனியா வச்சிருக்கு. நம்ம தாத்தாயோட பக்கத்து இடமாகும். தாத்தா, இந்த மாவு இந்த சக்கை எல்லாம் இவரு பறிச்சுட்டு போறாருல, அதுக்கெல்லாம் உரம் போட மாட்டாங்க அப்படிதானே? இங்க சாதா மலையிலேயே.
இங்க வர வந்து மாட்டான். சும்மா மண்ணில் விளையுது, ഇതൊക്കെ ചാണകം മേലെ വിളയുது.
ஓ,
வீடா விட்டு வீடுல பயகளை கொல்லுதா நாங்க.
அதனால இயற்கையான ஃபுட் அப்படிதானா?
இயற்கையான சாதனம் அதுதான் நீங்க சாடி சாடி நிக்குது.
ஓ அப்படி. நீ தாத்தா வயசு எத்தனை?
எனக்கு 85 வயசாச்சு.
போய் போய் இல்லாதே.
பொய்யா?
கை பாப்போம், கை தரேன், சும்மா பேடிக்காது, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். தாத்தா பயந்தாச்சு, என்ன பார்த்து பயந்தாச்சு தாத்தா.
என்ன பார்த்தா இல்லையா?
தாத்தா 85 வயசுலயே உருக்கு துண்டு பேர் நிக்காரு.
വിളിച്ച സ്വാമി എന്ന് പറഞ്ഞാ ഇവിടെ എല്ലാവർക്കും അറിയാം.
ஆமா, ஏன் இப்படி உருக்கு துண்டு பேர் நிக்கிறேன்னா நம்ம இயற்கையான ஃபுட்டு தான் சாப்பிடுது தாத்தா.
இங்க வர வந்து போடாட்டாடே.
85 வயசாச்சா தாத்தா?
85 வயசு கழிஞ்சு.
வேற லெவல்ல போறாருங்க. வேறுங்க பாருங்க.
இங்க பாரு, சத்யே சத்யே, இவன் நம்மளை கொல்லுவான்னு.
சரி மக்கா, அப்ப பாப்போம். எதுவா இருந்தாலும் இயற்கையான ஃபுட் வேணா நான் நம்பர் கீழே கொடுக்கேன், கான்டாக்ட் நம்பர். நம்ம சத்தியம் கன்றாக்க தொடர்பு கொள்ளவும். சரியா
இல்ல இல்ல.
மக்கா? அப்பா எங்க போயிட்டு இருக்கேன்னா நம்ம சத்தியானனை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கோம். வாகனத்தை எங்க விட்டுருக்காரு அண்ணனை யானை எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. பாத்தீங்கன்னா தெரியுது எவ்வளவு பெரிய மலை, இயற்கையான பீஸ்ஃபுல்லான இடம். ரோடு ஃபுல்லா புல்கள் வளர்ந்து கிடக்கு. அது எதனாலும் பார்த்தோன்னா இங்கே மலை பிரதேசனால நல்ல இயற்கையான உரங்கள் இருக்கும். தலைவர் காட்டுக்குள்ளே யானையும் கொண்டு போறாரு. நம்ம ஃபாலோ பண்ணி போவோம் மக்கா. நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணுங்க வீடியோவில், சரியா மக்கா? அப்போ நம்ம வளைவு விழுந்து 5 பைசா தேராது. அவர் போகிற ஹைட்டு பார்த்தீங்களா, நான் நடந்து போய் வந்துட்டே தான் இருக்கேன். நம்ம தம்பி ஜோபி நம்ம பரமா ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காரு. அதாவது மேனசஸ் வைல்டு மாரி தான். ஓ my God, இங்கே பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காலை அப்படியே உள்ள பூந்துட்டு மக்கா. கஷ்டம் தான் மக்கா. தம்பி, அதுக்குள்ள காலை விட்டுறாது, ஒரு பெரிய ஓட்ட கிடக்கு.
அம்மா பார்த்து வாங்க.
அதாவது மக்கா பழைய காலத்து எலி பெருச்சாளி எல்லாம் குண்டு தோண்டி வச்சிருக்கு.
அது வந்து கம்மு நட்டிருந்த இடம்.
அப்படி. ஓஹோ,
கம்மு மூடு, கம்மு பட்டு வச்சு. அப்ப அதனாலதான் அந்த மூட அப்படி அப்படி அங்க
ம் ம் அம்மா பாருங்க, நம்ம ரொம்ப ஆழத்துல இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நம்ம பார்த்தது மலைக்கு மேல பறிச்ச போயிருந்தோம். இப்போ ஒரு பெரிய குண்டுக்குள்ள பறிச்சு வந்திருக்கோம்.
எல்லாம் பறிப்பு உண்டு.
அண்ணா, அப்ப இதுக்கெல்லாம் உரம் போட மாட்டாங்க அப்படிதானா? ஓ, இப்போ ஃபுல்லா வழுக்கம் கிழுக்கமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய குண்டுக்குள்ள நிறைய வீடு இருக்கு பாருங்க. இவங்களதான் இவங்கள தான் இந்த மலை வாழும் மக்கள்னு சொல்லுவாங்க.
அதுதான் நம்ம வில்ச
ஏன்னா இந்த மலையில வாழ்றாரு பார்த்தீங்களா.
அந்த தாத்தாக்கு வீடு சொல்லுங்க.
இப்போ ஒரு வீடியோ அந்த ஒரு தாத்தாயை பார்த்தீங்களா, ஒரு வயசான தாத்தா, அவரோட வீடாகுது. குடிசை குடிசையாக வச்சிருக்காரு. அது ஆட்டுக்கு கட்டியிருக்க வீடு. நம்ம தலைவர் மேலே இருக்காரு. இந்த பையன் மூக்கம் சொரிஞ்சிட்டு வாயம் பழம் தின்னிப்பான். நேரத்தை பார்த்துருப்பிய இல்லையா? மற்ற சக்கை கம்பளி மேசை அந்த மேலே இருக்கிறது தான் ஓனர் ஆகும்.
ஓனர் மேல தொழிலாளி கீழே.
மழை பெஞ்சிட்டே இருக்கு. இந்த மழையிலையும் பிடில பிடில ஓடி போற, வேலையை செய்யல வேலையை செய்யல. பார்த்தீங்களா, ஏதோ தலானி மாதிரி ஒரு சாணம் வச்சிருக்காங்க. அப்போ அந்த தலானி வச்சு ஒரே அடியா இருக்கு. ஒரு மேலேருந்து பறிச்சு மத்தவனுக்கு அடிச்சு வேலை தான் கீழே நிற்கிறேன். அப்படிதானண்ணா? இப்போ பார்த்தேரம் மழை சமயம் வழுக்கு இல்லை, மழை மக்கா மழையில அண்ணா உழைக்கிறாரு.
எல்லாம் நீங்க பார்க்கണ്ട, அதனால நான் இங்க எந்த பக்கம்
ம்
കൊള്ളില്ല ആ സൈഡിൽ
ஒரே புழுக்க வாடையா இருக்கு. மக்கா காலுகளை 5-6 புழுக்க கிடக்கு. தாத்தையா ஆடு புழுக்க போட்டிருக்கு. இப்போ பார்த்து இறங்குவேன் பார்த்து இறங்குவேன், அவசரப்படாதீங்க. அப்போ டெய்லி வந்து பறிப்பலா? பாதி சக்கை விட்டுட்டு வரியா அண்ணா? அண்ணனை பார்த்தீங்களா, சின்ன சின்ன சக்கையெல்லாம் வேற ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா பறிச்சு ஆணி அடிச்சு அதை வந்து ஏமாத்தி பழுக்க வச்சு கொடுப்பாங்க. அண்ணனோட அவரோட மனித இதை மனசாட்சியை பாருங்க. என்னன்னா சின்ன சக்கையெல்லாம் விட்டுட்டு இருந்திருக்காரு, அடுத்த சுட்டு பறிக்கலான்னு. பாருங்க, இதுல யாரும் மொத்தமே 2 சக்கை 3 சக்கை தான் பறிச்சிருக்காரு பாருங்க. வேற யாரா இருந்தா இவ்வளவு தூரம் பறிப்பாங்களா? பாத்தீங்களா மக்கா, வேற லெவலு. அண்ணா நம்பரை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க, எதாக இருந்தாலும் போட்டு விடுவார். மார்த்தாண்ட சைடுனா கார்லேயே கொண்டு வந்து தருவார். காரில் ஒரு சின்ன ஒரு டக்கர் வச்சிருக்காரு. வாரி போடலாம், லே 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 ஒரு மாதிரி லே வாரி போடலாம்.
இந்த தலைவேதனை தானே.
பார்த்தீங்களா, உங்க வீட்டுக்கிட்ட மக்கா இந்த மார்த்தாண்டம் இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல எங்க சக்கைகள் இருந்தாலும் அண்ணன் வந்து விலை கொடுத்து வாங்குவார். ஆனா நீங்க வந்து இயற்கையான உரம் தான் போடணும். ஆட்டு புழுக்க சாணாங்கி அந்த மாதிரி தான் போடணும். அவரு கரெக்டா பார்த்து கண்டுபிடிச்சிருவாரு நீங்க உரம் போட்டிருக்கீங்களா என்ன ஏதுன்னு. ஏன்னா மக்கள் சாப்பிடணும் பார்த்தீங்களா மக்கா. சரி மக்கா, அப்பா சத்யானண்ணா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவீங்க நான் நம்புறேன். சரியா, நம்பர் போடுற மக்கா, மேலே ஸ்க்ரீன் மொத்தமே நம்பர் ஓடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எடுத்து கான்டாக்ட் பண்ணுங்க. சக்கை மாங்காய் எல்லாமே விற்பாரு. உழைப்பாளி. ஆமாம், கண்டிப்பாக வறுக்க சக்கை எல்லா சக்கை இருந்தாலும் கூப்பிடுங்க.
வரிக்க மாங்க பாத்துக்கணும் மாங்க.
என்ன வறுக்க மாங்காயா? வறுக்க மாங்கானா செங்க வறுக்க அப்படிதானே? நீங்கள் சொல்லுங்கண்ணா.
ஆமா ஆமா, செங்கா இருக்கா.
ம் போதுமா உங்களுக்கு?
ஆமா.
ஆ
ராவிலே வேலை இல்லாதபடிக்கு இங்க வந்து நம்மளை போட்டு கொல்றாங்களே.
சரி மக்கா, சரி. பார்த்து போனா.
ഇങ്ങനെ ഒരു കുതിരായിരുന്നു.
நீ சின்ன பையன், தெரியாது, அவருக்கு எல்லாம் தெரியும்.
ഞാൻ ചാണകം അപ്പുറത്ത് ചാണകം
ഇരുന്നെങ്കിൽ ഞാൻ മേടും. കുഴപ്പമില്ല. കാണാൻ തന്നെ.
ഗൈസ്, ചക്ക ഒന്നുമേ பண்ணல. ஐயோ.
உழைப்பாளி. யானைங்களுக்கு சும்மா நடக்க முடியல.
அண்ணா, பேக்கில்.
பார்த்தீங்களா மக்கா, இவ்வளோ பெரிய மலை பிரதேசத்தில் தான் அண்ணா ஃபுல்லாக. மக்கா, அப்பா இதுதான் சத்யாண்ணனோட வண்டி வாகனம், TN 75 V 6801. இப்போ தான் எஃப்சி முடிஞ்சிருக்கு. இவர் தான் டிரைவரும், இவர் தான் தொழிலாளியும். அது லேபர் பேக்ல இருந்து அப்புறம் சண்டி. பார்த்து பார்த்து பார்த்து, ஸ்க்ராட்ச் ஆகாது. பார்த்து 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 அண்ணே, பார்த்து பார்த்து.
பிளைண்ட் பிடிக்க மாட்டேங்குது.
அது வைப்பர் மாற்றணும்ண்ணா.